நான் தூங்கிட்டானா?
தூங்கிக்கிட்டு இருக்கான்ல, தெரியலையா கண்ணு? தூங்கிட்டானான்னு வந்து கேக்குற. புள்ள பதறதா இல்லையா?
சாப்பிட்டியா?
புதுசா கேக்குறியா?
கேட்டது ஒரு தப்பால?
எதுக்கு கேக்குற?
ஒன்னாதான் கேட்க முடியும்.
கேட்காத. ஓ, அப்ப ஆள்ல நிறைய இருக்கா, என்னதான் கேட்க முடியுங்க?
உன்னே தானே கட்டியிருக்கேன், உன்னே தானே கேட்க முடியும்.
கேட்காத.
சரி,
சாப்பிடலன்னா நீ என்ன வந்து ஊட்டி விடவா போற?
ஊட்டி விடணுமா?
ஐயோ, எனக்கு என்ன கையை என்ன மொண்டியா வருது, நான் தின்னு.
ஒண்டியானதுக்கப்புறம் கேட்க மாட்டேல.
புதுசா கேக்குற சாப்பிட்டியான்னு?
சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு குத்தமா?
இன்னும் புதுசு புதுசா கேக்குற. ம்,
அதுக்கே வாய் மனோரமா மாதிரி போகுது.
மனோரமா இருக்கும், மனோரமா மாதிரிதான் இருக்கும். இதே கல்யாணத்துக்கு முன்னாடி நயன்தாரா மாதிரி துஷா மாதிரி இருக்குன்னு சொன்னப்பெல்லாம் இனிச்சுச்சோ, இப்ப மனோரமா மாதிரிதான் இருக்கும். என்ன பண்றது?
வயசாயிடுச்சு,
மனோரமா மனோரமா அதான் வயசானதுதான், வயசாயிட்டேன், என்ன பண்றது?
வயசாயிடுச்சுல.
இப்பெல்லாம் நல்லா நயன்தாரா த்ரிஷா அப்படின்னீங்க, இப்ப மனோரமா.
ம்
ஆ, மனோரமா தான், வேற என்ன பண்றது?
சரி, பசிக்கு சோறு போடு.
போய் போட்டு தின்னு போ,
சரி, போய் போட்டா போ.
போய் போட்டு தின்னு போ. நைட்டு என்னை எம்பிட்டு பேச்சு பேசினேன், உனக்கு சோறு போட்டு கொடுக்கணுமாக்கு நானு?
நான் என்ன பேசுறேன்?
உனக்கு சோறு போட்டு வளர்த்து வளர்த்து என்னை திட்டுறதுக்கு தான் உனக்கு சோறு போட்டு வளர்க்குறேன் நானு.
சோறு போட்டு வளர்க்குறியா என்னைய?
அப்புறம்
எப்படி வளர்க்குற? மடியில் தூக்கி வச்சா வளர்க்குற?
ம் இன்னும் உன்னை மடியில் வேற தூக்கி வைக்கணுமாக்கு நானு? பார்த்தா மனோரமா மாதிரி இருக்கேன்னு சொல்றேன், அப்புறம் எதுக்கு என்னை பாக்குற?
பறவை முடியாம மாதிரி இருக்கியான்னு பார்த்தேன்.
மதுர வீரன் தானே,
ஓ, இந்த பறவை முனியம்மா மாதிரி வேற இருக்கணுமா நானு?
பார்த்தேன், அப்படியே இந்த சைட்ல இருந்து பார்த்தா அப்படி தெரியுது.
இருக்கும். இந்த சைடு இருந்து பார்த்தா மனோரமா மாதிரி இருக்கும், அந்த சைடு வந்து பார்த்தா பறவை முனியம்மா மாதிரி இருக்கும். உனக்கு எல்லா மாதிரியுமே இருக்கும்.
அவனை உசுப்பி விட்ட வீணே, இனி விசிலு பறக்கும் தானே.
போய் சாப்பாடு போட்டா போ.
போட்டு தின்னு போ.
போலாம் எந்திரல. இந்த வேலையாச்சும் உடம்பா குறையும்.
என்ன உன்னை விட எனக்கு உடம்பு இருக்கு, என்ன வேலை செய்யறேன் நானு? என்ன வேலை செய்யறேன் உனக்கு?
மூஞ்சியில் தொப்பை வச்சுட்டு அலையிற.
மூஞ்சில தொப்ப ஆஹ் இருக்கும், ஆஹ் இருக்கும். தொப்பை வச்சு என்ன தொப்பை வச்சிருக்கு மூஞ்சில?
உண்மையிலே தானே?
உன் நீ வயிற்றுல வச்சிருக்க எவ்வளவு பெரிய தொப்பை, அதை விட எனக்கு மூஞ்சில இருக்கு.
அதான் உன் மூஞ்சில வச்சிருக்கேனே நான்.
எங்க மூஞ்சில இருக்கு?
பாரு, உன் முகம் பாரு.
ஏன் மோரே பாரு, நீ தானே பாரு.
அதை பார்த்தனால தான் சொல்றேன், மனோரமா மாதிரி இருக்கு.
என்ன புதுசு புதுசா பேசிருக்க? என்னமோ மனோரமாங்கிற, பரவமுனியமாங்கிற, மூஞ்சில தொப்பை வச்சு போய் கிடக்குங்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன வேற ஆளு என்கிட்ட செட் பண்ணிட்டியா?
ஆ
ஆஹ் உன்னை நான் பார்த்து கல்யாணம் முடிச்சதே பெருமையா இருக்கு. உன்னை இன்னொருத்தி வேற பாப்பாளாக்க.
ஆ
இப்ப என்ன திண்டல் போறதா என்ன? அந்த துபாய் பார்க்க என்ன பார்க்க அங்க போறதா என்ன? கண்காட்சி போட்டிருக்காங்கல்ல.
உன்னைய கூட்டு போய் என்ன பண்றது?
என்னைய கூட்டு போகாம வேற எவ்வளவு கூட்டு போலான்னு இருக்க?
வேறு யாரை கூப்பிட்டு போக சொல்கிற நீ?
இப்போ உன்னைய கூட்டு போய் என்ன பண்றதுன்னா என்ன அர்த்தம் அது பேச்சுக்கு?
ஆ
ஆ
வயசாகி போச்சு, எனக்கு துபாய் கண்காட்சி போறியாக்க? துபாய்.
என்ன வயசாகி போச்சு எனக்கு?
ஆ என்ன வயசா?
ஆ என்ன வயசாகி போச்சு எனக்கு?
வயசாயிடுச்சுல உனக்கு.
என்ன வயசாயிடுச்சு? உன்னைய விட எனக்கு வயசாயிடுச்சு.
கோ கோவப்படாதல.
என்ன கோவப்படுறாங்க?
நீ தானே கோவப்படுற.
யாரு கோவப்படுறா?
நீ தான் கோவப்படுற.
நானா கோவப்படுறேன்?
ம்
யாரு கோவப்படுறா?
நீ தான் கோவப்படுற.
ஏ கண்காட்சிக்கு போலாமான்னு நான் கேக்குறேன்.
ம்
கூட்டு போறேன்னா கூட்டு போறேன்னு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. உடனே கூட்டு போய் என்ன பண்ண போறேன்னா அப்ப யாரை கூட்டு போக போற?
உன்னைய தான் கூப்பிட்டு போக போகிறேன்.
ஆ நீ இதே உன்னைய கூட்டு போய் என்ன பண்ண போறேன் அப்படின்னு
உன்னைய தானே கூப்பிட்டு போக போகிறேன்.
லூசா?
ஆனால் உன்னை மாதிரி வீட்டில் சும்மாவா இருக்கேன்?
இப்ப நான் வீட்டுல நான் சும்மாவா இருக்கேன்?
ஆ சும்மா தான் இருக்கேன்.
ஆஹ் என்ன சும்மா இருக்கேன்? நீ இப்ப வண்டி ஓட்டிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்க, வீட்டுல சும்மா தானே நீயும் உட்காந்துருக்க.
அது போகல, மறுபடியும் கிளம்பிடும்ல.
ஆஹ் நானும் வீட்டுல வேலை பார்த்துட்டு தானே இருக்கேன்.
சாப்பிடல. என்ன வேலை?
என்ன
அந்த அந்த இடத்த பிடிச்சா அதே இடத்துல தான் உட்காந்து வேலை பார்த்துட்டே இருக்கேன். நான் என்ன நேரம் பார்த்தாலும் அதே அந்த மூலையை உட்காந்து மூளையை காட்டி உட்காந்து செல் நோண்டிட்டு தான் இருக்குது.
குடிக்கிறாங்க உன்னை?
அதான் வேலையா?
செல்லு நோண்டி நான் மூளையை கட்டி உட்காந்து நீ பார்த்த.
ஆ அப்புறம் சரி போய் சோத்தை போட்டு போ, சாப்பாடு போட்டு
சும்மா எப்பப்பா சோறெல்லாம் போட்டுக்கேன். நீ திட்டினெல்லாம் நானும் போட்டு தர முடியாது போ.
போல. எந்திரல போல, அடிக்கிங்களாட்டி எந்திரிச்சு போல.
ஏய் போயா. ஆ கிளிப்ப நீ கிளிக்க மாட்டோம். எங்க அடி வைப்பான்?
ஆ
அடி அடி இப்படி இப்படின்னா என்ன? இப்படி இப்படின்னா என்ன? என்ன இது? என்ன ஆக்ஷன்? இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
ஆ இப்போதான் பெரிய ஆக்ஷன் பண்ணுறீங்க.
சொல்லு என்னன்னு சொல்லு.
என்ன அது?
ம் என்ன அடி அடிப்பேன்னு சொன்னீங்க.
அடியா?
அடி அடி அடின்னே அடி அடிக்குவேன் நானு.
அடிப்பேன் அடிப்பேன் அடி அடி அடி.
மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காது. இப்ப என்ன உன் சோறு என்ன போட்டு போட்டு தின்னு என்னமோ புதுசு புதுசா என்னமோ அக்கறையில கேட்டுக்கிட்டு இருக்க. வந்தோடனே என்னமோ சாப்பிட்டியான்னு கேக்குறேன்னு பேச என்கிட்ட பேசுறதுக்கு வேற வழி இல்லாம நீ பேசிட்டு இருக்க, வேற காரணம் இல்ல. இப்படி பேசுனா நான் வந்து பேசிடலாம். செல்ல விட்டு எரிஞ்சிருவேன் இப்படி பேசிட்டு இருந்தேன்னா. என்ன என்கிட்ட ஏதாச்சும் ஒரு சாக்கு அவ்வளவு பாசம் இருக்கலாம், அப்புறம் என்னத்துக்கு என்னை திட்டிக்கிட்டே இருக்க எப்ப பாரு.
சரி மணி போல போலாமா?
போயிட்டு என்னத்துக்கு ரிட்டனு
போயிட்டு உடனே வந்துடல.
போனோடனே வர்றதுக்கு எதுக்கு போய்கிட்டு வீட்லயே இருந்துடலாம்ல.
சரி போ, சரி போ வேணாம்.
என் பேராண்டி மதுர வீரன் தானே.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மனோரமா பார்த்து தெரியுது.
மனோரமா மனோரமான்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காத.
ஆ என்ன போகலாமா வேணாமா?
போகணும்.
எத்தனை மணிக்கு போகலாம்?
ஒரு அஞ்சு மணி போல போயிட்டு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல வரலாம்.
ஆ இல்லை அங்கேயே கூட நைட் சாப்பாடு அங்கிட்டே என்கிட்ட வாங்கி.
ஆ நல்லா தானே இருக்கும்.
ஆ
அப்போ இன்னைக்கு காலையில சாப்பாடு ஆக வேணாமா?
அதான் மிச்சம் மீதி தான் கீழே கிடக்கும், அதை எடுத்து சாப்பிட்டு
ம்.
போயிட்டு அஞ்சு மணி போயிட்டு எட்டு மணி வரல அங்கே என்ன வேலை?
போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவான்.
என்ன சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றுமே இல்லை.
கண்காட்சின்னு எதுக்கு வச்சிருக்காங்க?
கண்காட்சின்னு ரெண்டு ஃப்ளக்ஸு தான் ஒட்டி வச்சுருக்காங்க.
நம்ம கண்ணால எல்லாத்தையுமே பாக்குறதுக்கு பேர் தான் கண்காட்சி.
அது ஃப்ளக்ஸா இந்த கல்யாணத்துக்கு ஒட்டுவாங்க பார்ப்போம்.
நீ கூட்டு போகாததுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிடுவேன்.
கூட்டு போனதுக்கப்புறம் அது வேணும் இது வேணும்ட்டுலாம் சொல்லியிருக்கேன். எனக்கு காசு இல்லை.
பச்சை பையில கூட்டிட்டு போற, அவன் கை நீட்டுறதெல்லாம் கேட்டேன், நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும்.
அவனை கூட நான் சொல்லி புரிய வச்சுட்டேன், உன்னையும் புரிய வைக்க முடியாது.
அப்படி என்னப்பா கேட்டேன் நான் உன்கிட்ட?
ஆ நீ என்ன கேட்கல,
என்ன கேட்டேன் நான் உன்னோட சொல்லு பாப்போம்.
என்ன கேட்கலன்னு சொல்றது? ம்
தெரியாதனமா உன்னை கை நீட்டி தான் என் வாழ்க்கையே இப்படி இருக்கு.
என்னைய கை நீட்டியா?
ம் நீ தான் வேணும்னு உன்னை இப்படி கை நீட்டி உன்னை கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன் பாத்தியா, அதுக்கு தான் நான் அப்படி உட்காந்துருக்கேன்.
என்னைய எதுக்குல என் மேலே கோவப்பட்டே இருக்க?
நீ புதுசு புதுசா இல்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா போன்
சரி சாயங்காலம் கிளம்பு போகலாம், போயிட்டு வரலாம்.
அப்புறம் உறுதியா சொல்லிடு. அப்புறம் நான் கிளம்பி உட்காந்ததுக்கு அப்புறம் எனக்கு வாடகை வந்துருச்சுன்னு விட்டுட்டு ஓடிடுவேன். நீ நான் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கணும் அங்கனக்குள்ளேன்னு.
ஆ நீ அங்கனே உட்காந்து தள்ளி உட்காந்துக்க. சரி சாயங்காலம் போகலாம், கிளம்பு சாயங்காலம். நீ கரெக்டாக கிளம்பினா தான் கூப்பிட்டு போவேன், இல்லை நானும் கூப்பிட்டு போக மாட்டேன்.
நான் கரெக்டாலாம் கிளம்பிடுவேன். நீ தான் நம்ம கிளம்பி பிள்ளைய நானும் கிளம்பி உட்காந்துருப்பேன், நீ வாடகை வந்துச்சுன்னு விட்டுட்டு ஓடிடுவேன்.
வேலை இருந்துச்சா வேலையை தான் பார்க்க முடியும், அதுக்கே என்ன பண்ண முடியும்?
இப்போ கிளம்புறதா என்ன?
கிளம்பு கிளம்பு.
சரி, சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிருக்கேன், வாடகை முடிச்சுட்டு வந்துரு.
ம்.
நான் போய் வீட்டில் மற்ற வேலையை பார்க்குறேன்.